தொடர்ந்து கையேந்தும் பாகிஸ்தான். முதலில் I M F, இப்போது ஆசிய வங்கி. வேற வழியே இல்ல போல. பாகிஸ்தான் பொருளாதாரம் மிக மோசமாக உள்ள நிலையில் அந்த நாடு சர்வதேச அமைப்புகளிடம் கையேந்தி வருகிறது. கடந்த மாதம்தான் சர்வதேச நாணய நிதியத்திடம் உதவியை பெற்ற நிலையில் இப்போது ஆசிய வளர்ச்சி வங்கியிடம் உதவி கேட்டு வாங்கியுள்ளனர். சர்வதேச நிதியை தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்துவதால் பாகிஸ்தானுக்கு உதவி செய்யக்கூடாது என இந்தியா கடும் ஆட்சேபனை தெரிவித்த போதிலும் அதை தாண்டி உதவி வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பொருளாதாரம் கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து மோசமடைந்து வருகிறது. இதனால் பாகிஸ்தான் உலக நாடுகள், சர்வதேச அமைப்புகளிடம் தொடர்ந்து உதவி கோரி வருகிறது. இருப்பினும் இதுபோல சர்வதேச அமைப்புகளிடமிருந்து பெறும் நிதியை பாகிஸ்தான் தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளது. இதனால் சர்வதேச அமைப்புகள் பாகிஸ்தானுக்கு உதவக்கூடாது என இந்தியா தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. சமீபத்தில்தான் சர்வதேச நாணய நிதியம் பாகிஸ்தானுக்கு உதவி பேக்கேஜை அறிவித்திருந்தது. இதற்கிடையே இப்போது ஆசிய வளர்ச்சி வங்கியும் பாகிஸ்தானுக்கு உதவியை வழங்கியுள்ளது. இந்தியா கடுமையான ஆட்சேபனையை தெரிவித்த போதிலும் ஆசிய வளர்ச்சி வங்கி பாகிஸ்தானுக்கு உதவியை வழங்கியுள்ளது. கடந்த காலங்களில் பாகிஸ்தான் தொடர்ந்து பயங்கரவாத செயல்களுக்கு நிதியுதவி வழங்கியிருப்பதால் அதை சுட்டிக்காட்டி இந்தியா கடுமையான ஆட்சேபனைகளை தெரிவித்தது. இருப்பினும் அதை தாண்டி பாகிஸ்தானுக்கு எட்நூறு மில்லியன் டாலர் உதவி பேக்கேஜுக்கு ஆசிய வளர்ச்சி வங்கி ஒப்புதல் அளித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து பாகிஸ்தான் ஒரு பில்லியன் டாலர் பெற்று ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் இப்போது ஆசிய வளர்ச்சி வங்கியிடமும் பாகிஸ்தான் கையேந்தி வருகிறது. உதவி நிதியை பாகிஸ்தான் தவறாக பயன்படுத்துவது குறித்து இந்தியா கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருந்தது. பாகிஸ்தான் பொருளாதாரம் தொடர்ந்து மோசமடைந்து வருவதையும் இந்தியா சுட்டிக்காட்டியது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் பாகிஸ்தானின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதிமூன்று சதவீதமாக இருந்த வரி வருவாய் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வெறும் ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளதை இந்தியா சுட்டிக்காட்டியுள்ளது. பாதுகாப்பு துறைக்கான செலவுகளை பாகிஸ்தான் அதிகரித்ததே இதற்கு பிரதான காரணமாக இருக்கின்றது. பாகிஸ்தானின் பொருளாதாரம் பலவீனமாக இருப்பதை குறிப்பிட்ட இந்தியா, சர்வதேச கடன்களை வளர்ச்சிக்கு பதிலாக இராணுவ செலவுகளுக்கும் தீவிரவாத செயல்களுக்கும் பாகிஸ்தான் பயன்படுத்தலாம் என்றும் எதிர்ப்பை பதிவு செய்திருந்தது.